ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, தை பதினாலு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி.
நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். வாடிக்கையாளர்களிடம் கனிவு வேண்டும். உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து செல்வதால் நன்மைகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே நெருக்கம் அதிகரிக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். பொழுதுபோக்கு விஷயங்களால் விரயங்கள் ஏற்படும். பெருமை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி பிரார்த்தனைகள் நிறைவேறும். பரணி நன்மையான நாள். கிருத்திகை விரயம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தைகளின் உயர்கல்வி குறித்த சிந்தனைகள் மேம்படும். நினைத்த சில பணிகள் தாமதமாக முடிவு பெறும். தாய் வழியில் அனுசரித்து செல்லவும். பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் சில மாற்றமான சிந்தனைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அமையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். கிருத்திகை சிந்தனைகள் மேம்படும். ரோகிணி அனுபவம் கிடைக்கும். மிருகசிரீட்சம் வாய்ப்புகள் அமையும். மிதுனராசி அன்பர்களுக்கு தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஆதரவுகள் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். அலுவலகத்தில் அனுகூலமான சூழல்கள் ஏற்படும். முயற்சிக்குண்டான பலன்கள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதுவிதமான கனவுகள் தோன்றும். முயற்சிகள் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மிருகசிரீட்சம் ஆதரவு ஏற்படும். திருவாதிரை அனுகூலமான நாள். புனர்பூசம் கனவுகள் பிறக்கும். கடகராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். வியாபார கொள்முதல் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. புனர்பூசம் கவலைகள் விலகும். பூசம் உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் உற்சாகமான நாள். சிம்மராசி அன்பர்களுக்கு எண்ணிய பணிகள் நிறைவேறுவதில் அலைச்சல்கள் உண்டாகும். விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பாராத சில பயணங்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மகம் அலைச்சல்கள் உண்டாகும். பூரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். உத்திரம் சோர்வு நீங்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். வாகன பயணங்களில் மித வேகம் நன்று. வியாபார போட்டிகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் மேம்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். உத்திரம் அறிவு வெளிப்படும். ஹஸ்தம் போட்டிகள் குறையும். சித்திரை பயணங்கள் மேம்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு உயரும். திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறையும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு நிகழும். வாடிக்கையாளர்களால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை மதிப்பு உயரும். சுவாதி தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். விசாகம் மகிழ்ச்சியான நாள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு அனுபவபூர்வமான பேச்சுக்களால் ஆதாயம் அடைவீர்கள். குழந்தைகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். மனதில் இறை சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரத்தில் புதுவிதமான வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்புகள் மேம்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உண்டாகும். மறைமுகமான வரவுகள் மேம்படும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் ஆதாயம் ஏற்படும். அனுஷம் சிந்தனைகள் மேம்படும். கேட்டை அறிமுகம் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். தன வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். உத்தியோக பணிகளில் மதிப்பு கூடும். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபார போட்டிகள் குறையும். உதவி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மூலம் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூராடம் மகிழ்ச்சியான நாள். உத்ராடம் போட்டிகள் ஏற்படும். மகர ராசி அன்பர்களுக்கு சிந்தனைகளில் கவனம் வேண்டும். தொழில் விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். வர்த்தக பணிகளில் ஆலோசனைகளை பெற்று முடிவெடுக்கவும். யாரிடத்திலும் முன் கோபமின்றி செயல்படவும்.
உத்தியோகத்தில் சில பணிகளை போராடி முடிப்பீர்கள். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை தரும். வருத்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். உத்ராடம் பொறுமை வேண்டும். திருவோணம் முன்கோபமின்றி செயல்படவும். அவிட்டம் மதிப்பு மேம்படும். கும்பராசி அன்பர்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுப காரிய முயற்சிகள் கைகூடி வரும். பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும். கால்நடை பணிகளில் ஆதாயம் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பயணம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் இன்னல்கள் குறையும். சதயம் சந்திப்புகள் ஏற்படும். பூரட்டாதி ஒத்துழைப்பான நாள். மீனராசி அன்பர்களுக்கு முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். நண்பர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். சிலரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். ஒப்பந்த முயற்சிகளில் நினைத்தது நிறைவேறும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் குறையும். நற்செய்திகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். பூரட்டாதி தடைகள் விலகும். உத்திரட்டாதி பொறுப்புகள் கிடைக்கும். ரேவதி பிரச்சனைகள் நீங்கும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.